அதிகாலை வலையொலி காட்சி நேயர்களுக்கு கல்பனா தர்மேந்திராவின் அன்பு வணக்கம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். இன்னைக்கு நம்ம நானூற்று எழுபத்தி ஏழாவது குறள் பார்க்குறோம். இந்த குறள் ஆற்றின் அறவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கு நெறி. அதாவது சொல்லுவாங்க இல்லையா, ஆத்துல போட்டா கூட அளந்து போடணும் அப்படின்னு. அப்ப என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த பணத்தை, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய செல்வத்தை பிறருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அதற்கு ஒரு வரைமுறை இருக்கு, அதுக்கு ஒரு எல்லை இருக்கு, இவ்வளவுதான் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமை இருக்கு. இப்ப தன்னுடைய நிலையை உணர்ந்து தன்னுடைய தேவைக்கு போக தான் மற்றவங்களுக்கும் நம்ம கொடுத்து உதவி செய்யணும். என்கிட்ட இருக்க எல்லாத்தையும் அடுத்தவங்க கிட்ட கொடுத்துட்டேன், அடுத்தவங்களுக்கு எல்லாத்தையும் ஈகை ஈகை செஞ்சுட்டேன் அப்படின்னா அப்ப நமக்கு தேவையான நேரத்துல நமக்கு இல்லாம போயிடும். அப்ப யாருக்கு எதை கொடுக்கறதுனாலும் நம்மளுடைய பொருளாதார நிலையை அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் அவர்களுக்கு கொடுத்து நமக்கு தேவையானதை முறையாக வைத்து நாம காப்பாத்திக்கணும். அதுதான் சரியான நெறி அப்படின்றதான் திருவள்ளுவர் இந்த குறள்ல ரொம்பவே அழகா சொல்லியிருக்காரு. ஆற்றின் அறவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கு நெறி அப்படின்னு. மீண்டும் ஒரு குறளில் சந்திப்போம். இது உங்கள் அதிகாலை வழங்கும் திருவள்ளுவரின் குறளும் குரலும். நன்றி.
குறளும் குரலும் உலகப் பொதுமறையாம் Thirukkural. காணத் தவறாதீர்கள் அன்பு நெஞ்சங்களே. ஒவ்வொரு நாளும் ஒரு திருக்குறளோடு உங்கள் அதிகாலையை உற்சாகமாக தொடங்குங்கள். நன்றி.